நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபகிருது வருடம் ஆவணி மாதத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னா சிங்கம் மாதம், மாதங்கள் எல்லாத்துக்கும் அரசன் அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா கிரகங்களோட ராஜா சூரியன் தன்னோட சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது. இந்த ஆவணி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அவதரித்த மாதம். திருமால் தன்னோட மிக சிறந்த அவதாரங்களான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் எல்லாத்தையும் எடுத்ததும் இந்த ஆவணி மாதத்துல தான். அப்போ இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், வாமனர் ஜெயந்தி வரும், இப்படி பலவிதமான பண்டிகைகளும் வரக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தோட கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. அதோட செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் குருவோடு இருந்துக்கிட்டு 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. புதன் கடக ராசியிலேருந்து 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போக போகிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலேருந்து 10ஆம் தேதி கன்னி ராசிக்கு போய் நீசமடைய போகிறாரு. அசுர குரு நீசமடைய போகிறாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும், சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியிலையும், ராகு மீன ராசியிலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாதத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள். இதில் வக்கரகதி, நீச நிலை, ஆட்சி எல்லாமே இருக்குது. இந்த கிரகங்களோட மாற்றத்தால் உங்களுக்கு ஆவணி மாதத்தில் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமான குரு பகவான் 6வது வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது சில நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்கர இயக்கத்தில் இருக்கார். அப்படிங்கிறதால பழைய பஞ்சாயத்து ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படியே தலை தூக்கிக்கிட்டு இருக்கோம். என்றைக்கோ ஒரு இடம் வாங்கி போட்டுருந்துருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா என்றைக்காவது யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு போட்டி இல்லை கடன் வாங்கல் கொடுக்கல் அப்படி ஏதாவது இருந்திருக்கும். அது இப்போ வந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். முடிஞ்சிருச்சே அப்படின்னு நினச்ச ஒரு பிரச்சனை லைட்டாக தலை தூக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது, வெற்றி உங்களுக்கு தான் அப்படிங்கிறதால வரட்டும் பார்த்துக்குவோம், நிரந்தரமாக முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதத்தில் ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனை வருது ஜோசியரை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, சனி சூரியனோட பார்வை அப்படிங்கிறது இருக்குது. கும்பராசியில் வக்கரத்தில் இருக்க சனி பகவான் சிம்மத்தில் இருக்கிற சூரியனை பார்க்குறார். சூரியன் சிம்மத்தில் இருந்துக்கிட்டு கும்பத்தில் இருக்கிற சனியை பார்க்குறார். அப்பனும் மோனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பகையாளிகள், பயங்கரமான பகை கிரகங்கள் ரெண்டும் அப்படிங்கிறதால அதோட பார்வை இருக்கும்போது சில இந்த மாதிரி பிரச்சனை வரும். சிலருக்கு வீண் பழிகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நான் ஒன்றும் பயமுறுத்துகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. என்ன ஜோசியரை எடுத்த உடனே இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, நல்லதே சொல்ல மாட்டீங்களா ஜோசியரை அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்கூட்டியே எச்சரிச்சுக்கணும். தேவையற்ற வீண் பழிகள் நம்ம மேலே வரும் அப்படிங்கிறதால அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல முக்கியமான கோப்புகள்லாம் கவனமாக வச்சுக்கணும். அதுமாதிரி பணத்தை கையாளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்கன்னா ஒரு முறைக்கு 4 தடவை கூட எண்ணி பார்த்துக்கலாம், தப்பு கிடையாது. எங்கேயாவது ஏதாவது மிஸ்டேக்காக விட்டுட்டு அது நம்ம எடுத்துக்கிட்டோங்கிற மாதிரி ஒரு பழி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதால பணத்தை கையாளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி உறவுகள் வகையில் சின்ன சின்ன பிரச்சனை வரும். யாராவது வந்து பணம் கேட்கறது, வாங்கிறது, கொடுக்கறது அது மாதிரி வருங்கிறதால கூடுமான வரைக்கும் இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லி முடிச்சுக்கிறது நல்லது. கொடுத்துட்டு நம்ம வந்து பகையாளியாக போகிறத விட கொடுக்காம சரி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இது மாதிரி பாக பிரிவினை, சொத்துல ஏதாவது பாகம் பிரிச்சுக்கணும், அண்ணன் தம்பி உள்ள பாட்டை சொத்து முப்பாட்டம் சொத்து இருக்குது அப்படின்னா அது இந்த மாதத்தில் வேண்டாம். பாக பிரிவினையால் பஞ்சாயத்து வரக்கூடிய வாய்ப்பு, இல்லை நமக்கான பாகம் கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆகாரத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும். சூரிய பகவானை தினம் காலையில் வணங்குறத இந்த மாதம் முழுக்க ரெகுலராக பண்ணிங்க. காலையில் எழுந்திரிச்சு குளித்து முழுவிட்டு சூரியனை வணங்கிட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிறத பார்க்கணும். அது மாதிரி ஆவணி 10ஆம் தேதி கன்னிராசிக்கு போகிற சுக்கிரன் நீசம் அடைகிறார். சுக்கிரன் யாருன்னா ராசி அதிபதி குரு பகவானுக்கு பகை கிரகம். அவர் நீசமடைகிறார் அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லது தான். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நமக்கு வந்து பெரிய டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரிகள் வேறு இடத்துக்கு மாற்றப்படுவாங்க. நமக்கு ஒன்றுக்கு ஒன்று கடந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த சக ஊழியர்கள் வேறு இடத்துக்கு மாற்றப்படுவாங்க. ஒரு அலுவலக சூழல் அப்படிங்கிறது நம்ம நினச்ச மாதிரியே இருக்கும். ஏதோ 10 ரூபா சம்பாதிக்கிறோம், 10 ரூபா மிச்சப்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆஃபீஸுக்குன்னு போகிறோம், வேலைன்னு ஒன்று இருக்குது, போகிற இடத்துல வேலையை நிம்மதியாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி வீடு வாகனம் வாங்குறதுக்கு ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்க, ஒரு பேங்கில் ஒரு லோனு கேட்டிருக்கேன், இல்லை ஒரு தொகுப்பு வீடு கட்டலான்னு இருக்கேன், கவர்மெண்ட்டில் எழுதி கொடுக்குறேன், இந்த மாதிரி ஏதாவது சிந்தனை அப்படிங்கிறது இருந்ததுன்னா அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறதால இந்த மாதத்தில் இந்த மாதிரியான காரியங்களை பயன்படுத்திக்கலாம். அதோட ஆடையாபரண சேர்க்கை இருக்குது. பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்கலாம். என்றைக்கோ விலை குறைவாக வாங்கி போட்ட சொத்து விற்பனையில் 10 ரூபா லாபம் பார்க்கலாம். இந்த மாதிரியான அமைப்பும் இந்த சுக்கிரன் நீசமடைகிறதால கிடைக்குது. இது மாதிரி செவ்வாய் ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறார். 5க்கும் 12க்கும் அதிபதியான செவ்வாய் 7வது வீட்டுக்கு வரார் அப்படிங்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட மனைவி தனுசு ராசிக்காரராக இருந்தால் வீட்டிலே இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழல் இருந்தால் இப்போ வேலை கிடைக்கும், முயற்சி செய்யலாம். இது மாதிரி திருமண முயற்சிகள் செய்யலாம். வரன் பார்க்கறது, பெண் பார்க்கறது, உங்களோட பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குது. நல்லபடியாக டக்குன்னு வரன் அமைஞ்சு போயிடும். அது மாதிரி சொந்த பந்தத்தில் முக்கிய விசேஷ நிகழ்ச்சியெலாம் நீங்கள் தான் முன்னாடி நின்று எடுத்து நடத்துவீங்க. உங்ககிட்ட தான் பொறுப்பு ஒப்படைக்கப்படும். அது மூலியமாக நல்ல பேர் அப்படிங்கிறதும் வாங்கலாம். அதுமாதிரி பயணங்கள் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு கிளம்பி வேற எங்கேயாவது ஓடுற மாதிரி இருக்கும். காலையில் ஒரு ஊரில் சோறு, மதியானம் ஒரு ஊரில் சோறு, ராத்திரி திரும்ப வீட்டுக்கு வந்து சோறு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பயணத்தால் 10 ரூபா ஆதாயம் இருக்கா ஜோசியரை அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அதனால் பயணங்களால் பலனடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. ஆவணி 15 சிம்ம ராசிக்கு புதன் போயிடுறார். ராசிக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியான புதன் 8ஆம் இடத்தை விட்டு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 8ல் புதன் 15 நாளைக்கு இருக்கார் பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறதும் கூட நல்லது தான். ஏன்னா மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிற மாதிரி 10 ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் 15 தேதி வரைக்கும் வச்சுருப்பார். அதன் பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரா, 9க்கு அதிபதி சூரியனோட இணையறதால தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாகுது. இதனால் பொது வாழ்க்கையில் புகழ் கூடக்கூடிய வாய்ப்பு, புது பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்படி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன் போகிறேன் வரேன்னா ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை கான்ட்ராக்டு கமிஷன்னு அதை வச்சு 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகா அமைப்பு, இது எல்லாம் இந்த புதன் மாற்றத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதுமாரி கலைத்துறையினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி 10ஆம் தேதிக்கு மேலே நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது வர்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம இழுத்து பிடிச்சி வச்சுக்கணும். வர்ற மாதிரி இருந்துட்டு தட்டிக்கிட்டு போயிடும். அதனால் சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை பிடிச்சி வச்சுக்கிறது நல்லது. இல்லை இதோட ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது, அதுக்கு காத்திருப்போம் அப்படிங்கிறது இருக்கிறதும் போட்டுட்டு நம்ம அலையிற மாதிரி ஆகிப்போம். கவனமாக இருந்துக்கணும். அதுமாரி வர்த்தகத்துறை, தொழில் வியாபாரம் இது எல்லாமே வந்து சனியோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் இப்போ வக்கரத்தில் இருக்கார், பார்வையும் அவருக்கு சரியில்லாமல் இருக்குது. அப்படிங்கிறதால புது முதலீடுகள் வேண்டாம், புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம், அதுதான் நல்லது. இல்லை ஜோசியரை நான் 10 ரூபா கடன் கடனாக வாங்கி முதல்ல போடுறேன்னா அப்புறம் உங்கள் சௌகரியம், அப்புறம் ஜோசியர்கிட்ட வந்து குறை சொல்லக்கூடாது. அதோட விவசாயத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு பகவானோட சேர்ந்துருக்காரு, அதன் பிறகு மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ நல்ல விளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பழைய கடன் ஏதாவது இருந்தால் கூட விவசாயிகள் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. ஆவணி மாதம் 14ஆம் தேதி மாலையிலேருந்து 16ஆம் தேதி இரவு வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குங்கிறதால இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யக்கூடாது. தினமும் குளித்து முழுவிட்டு விநாயகர் வழிபாடு செய்யணும், சூரிய பகவான் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு, வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் விளக்கு, இதை போட்டுட்டு ஏழைகளுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது முடிஞ்சால் அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுங்க. இந்த ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.